இப்போ நாம் பார்க்க போகிறது 9th maths first chapter பயிற்சி 1.5ல் 7th sum பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? ஏபிசின்னு மூணு கணம் கொடுத்துட்டாங்க. நமக்கு ஏ மைனஸ் பி சேர்ப்பு சி ஈக்குவல் ஏ மைனஸ் பி வெட்டு ஏ மைனஸ் சின்னு கண்டிஷன் கொடுத்துட்டாங்க. இதை வந்து ஏபிசின்னு இந்த மூணு கணத்தை வச்சு எல்ஹெச்எஸும் ஆர்ஹெச்எஸும் சமமானு நம்ம செக் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு எல்ஹெச்எஸ் என்ன பண்ணலாம்? பி சேர்ப்பு சியை கண்டுபிடிச்சிட்டு வர்ற மதிப்பு என்ன பண்ணலாம்? ஏவிலிருந்து கழித்து எழுதிக்கலாமா? அதே போல் ஆர்ஹெச்எஸ் ஃபஸ்ட்டு ஏ மைனஸ் பியா, பிஏ ஏவில் கழிச்சிடணும். அதே போல் ஏ மைனஸ் சியா, சியை ஏவில் கழிச்சிடணும். கழிச்சிட்டு வர அந்த ரெண்டு மதிப்பையும் வெட்டு கொடுத்துருக்காங்களா? வெட்டுனா பொதுவாக இருக்கிற ரெண்டு மதிப்புலேருந்து பொதுவாக இருக்கிற நம்பர் எடுத்து எழுதுனா ரெண்டு நம்பர் சரியாக இருந்துச்சுன்னா ஈவன், எல்ஹெச்எஸும் ஆர்ஹெச்எஸும் சமம். சரிங்களா? இப்போது கொடுக்கப்பட்டவை அப்படின்ட்டு கொஷனில் கொடுத்துருக்க ஏபிசி மூணு மதிப்பையும் எடுத்து எழுதிக்கோங்க. இப்போது நிரூபிக்க வேண்டியவை கொடுத்துருக்க கண்டிஷனை எடுத்து எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதில் எல்ஹெச்எஸ் கண்டுபிடிக்கலாமா? எல்ஹெச்எஸில் பி சேர்ப்பு சி. இப்போது பி சேர்ப்பு சின்னும் போது பியோட மதிப்பு எடுத்து எழுதியாச்சு, சேர்ப்பு சீனோட மதிப்பு எடுத்து எழுதியாச்சு. சரிங்களா? இப்போ சேர்ப்பு என்ன பண்ணுவோம்? கொடுத்துருக்கிறத சேர்த்து அப்படியே எழுதுவோம். ஆர்டர் எழுதிக்கலாமா? -1 2 இருக்குது, ஒரு தடவை எழுதுனா போதும். -1 கம்மா 0 கம்மா அடுத்து 2 இருக்கா? 2 கம்மா 5 கம்மா 6 கம்மா 7. ரெண்டு மதிப்பாக இருந்தாலுமே அதை ஒரு தடவை எழுதுனா போதும். சரிங்களா? இப்போ பி சேர்ப்பு சி எழுதியாச்சு. அடுத்து ஏ மைனஸ் பி சேர்ப்பு சி. இப்போது ஏலேருந்து பி சேர்ப்பு சியை கழிக்கணும். ஏவோட மதிப்பு என்ன? -2 கம்மா 0 கம்மா 1 கம்மா 3 கம்மா 5. மைனஸ் பி சேர்ப்பு சி மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? -1 கம்மா 0 கம்மா 2 கம்மா 5 கம்மா 6 கம்மா 7. இதில் இருக்கிற மதிப்பு ஏதாவது இருந்ததுன்னா அந்த மதிப்புகளை மட்டும் விட்டுட்டு மீதி ஏவில் என்ன இருக்கோ அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? என்ன இருக்குங்க? 0 இருக்கா? 0 விட்டுடலாம். அடுத்து 2 இருக்கா? 2 இல்லை. 5 இருக்கா? 5 இருக்குது, 5 விட்டுடலாம். 6 7 இங்கே இதில் இல்லை. இப்போ 0 5 மட்டும்தான் இருக்குது. இப்போ விட்டுட்டா மீதி என்ன இருக்குது? -2 இருக்குது, 1 இருக்குது, 3 இருக்குது. சரிங்களா? இதுதான் ஏ மைனஸ் பி சேர்ப்பு சிக்கான மதிப்பு. சரிங்களா? அடுத்து ஆர்ஹெச்எஸ். இப்போ ஆர்ஹெச்எஸ் நம்ம ஃபஸ்ட் என்ன பண்ணுவோம்? ஏ மைனஸ் பி கண்டுபிடிக்கலாமா? ஏவோட மதிப்பு என்ன? -2 கம்மா 0 கம்மா 1 கம்மா 3 கம்மா 5. மைனஸ் பியோட மதிப்பு என்ன? -1 கம்மா 0 கம்மா 2 கம்மா 5 கம்மா 6. இப்போ இந்த டேர்மை இந்த டேர்மில் வந்து கழிக்கணும். சரிங்களா? கழிக்கலாமா? இங்கே 0 இருக்குது, இங்கே 0 இருக்குது, விட்டுடணும். அடுத்து பாருங்கள், இங்கே 5 இருக்குது, இங்கே 5 இருக்குது, விட்டுடணும். சரிங்களா?
விட்டுட்டா மீதி இந்த ஏ டேர்மில் என்ன இருக்குது? மைனஸ் ரெண்டு இருக்குது, ஒன்று இருக்குது, மூணு இருக்குது. சரிங்களா? இது ஏ மைனஸ் பியோட மதிப்பு. அடுத்து ஏ மைனஸ் சி. ஏ டேர்மோட மதிப்பு என்ன? மைனஸ் ரெண்டு கம்மா ஜீரோ கம்மா ஒன்று கம்மா மூணு கம்மா அஞ்சு. மைனஸ் சியோட மதிப்பு என்ன? மைனஸ் ஒன்று கம்மா ரெண்டு கம்மா அஞ்சு கம்மா ஆறு கம்மா ஏழு. இப்போ இந்த சி டேர்மை ஏ டேர்ம்லேருந்து கழிக்கணும். கழிக்கலாமா? இங்கே பாருங்கள், என்ன இருக்குது? மைனஸ் ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, அஞ்சு இருக்குது. வேறு எந்த மதிப்பும் நமக்கு இல்லை. அப்போது மைனஸ் ரெண்டு கம்மா ஜீரோ கம்மா ஒன்று கம்மா மூணு, இது அப்படியே வந்துடும். இப்போ ஏ மைனஸ் பியும் கண்டுபிடிச்சாச்சு, ஏ மைனஸ் சியும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ என்ன பண்ணலாம்? ஏ மைனஸ் பி வெட்டு ஏ மைனஸ் சி. ஏ மைனஸ் பியோட மதிப்பு என்ன? மைனஸ் ரெண்டு கம்மா ஒன்று கம்மா மூணு வெட்டு ஏ மைனஸ் சியோட மதிப்பு மைனஸ் ரெண்டு கம்மா ஜீரோ கம்மா ஒன்று கம்மா மூணு. சரிங்களா? வெட்டுனாவே ரெண்டுலேயும் காமனாக இருக்கிறத எடுத்து நம்ம எழுதுவோமா? இப்போ மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு இருக்குது, ஒன்று இருக்குது, ஒன்று இருக்குது, மூணு இருக்குது, மூணு இருக்குது. இப்போ என்ன வரும்? மைனஸ் ரெண்டு கம்மா ஒன்று கம்மா மூணு. சரிங்களா? இப்போது நமக்கு எல்ஹெச்எஸும் ஆர்ஹெச்எஸும் சமமாக ஒரே மாதிரி இருக்குது. அப்போ எல்ஹெச்எஸ் ஈக்குவல் ஆர்ஹெச்எஸ். சரிங்களா? என்ன ஆகும்? Therefore A minus B சேர்ப்பு C equal A minus B வெட்டு ஏ மைனஸ் சி என சரிபார்க்கப்பட்டதுன்னு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.